அனைவருக்கும் வணக்கம். இது Sarathi Law Studies. Sarathi Law ஸ்டடீஸில் company லாவை பார்த்துட்டு வரோம் நம்ம. இது ரெண்டாவது வீடியோ. இது ஒரு கம்பெனிக்கு பார்த்தீங்கன்னா குணங்கள் குணாதிசயங்கள் இருக்குமா அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் இது. அதாவது கேரக்டரிஸ்டிக் அப்படின்னா சேலியன்ட் ஃபியூச்சர் ஆஃப் கம்பெனி. இது என்ன ஒரு உயிருள்ள பொருளா? இதுக்கு எதனா குணம் இருக்குமா? ஒரு நேச்சுரல் பர்சனுக்கு வேணால் குணாதிசயங்கள் இருக்கலாம். அவர் யோசிக்கலாம், மூச்சு விடலாம், திங்க் பண்ணலாம், இந்த மாதிரியான விவகாரங்கள் அதால் செய்ய முடியும். ஆனால் ஒரு ஆர்டிஃபிஷியல் பர்சனால் இதெல்லாம் செய்ய முடியுமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் உங்களுக்குள்ளே தோணுச்சுன்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா எஸ் அப்படின்றது தான் ஆன்சர். அதால் யோசிக்க முடியும், அதால் மூச்சு விட முடியும், அதால் சம்பாதிக்க முடியும், இன்னும் மனிதனால் என்னென்னலாம் பண்ண முடியுமோ, that means natural பர்சனால் என்னெல்லாம் பண்ண முடியுமோ அது எல்லாமே ஒரு ஆர்டிஃபிஷியல் பர்சனாலையும் பண்ண முடியும். ஆனால் with the help of natural person. இதுதான் ஒரு சின்ன விஷயம், வேறு ஒன்றுமே கிடையாது. இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இனி வரும் வீடியோக்கெல்லாம் மிக எளிமையாக இருக்கும். ஓகே, ஒரு company is a artificial person நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு. ஸோ அதனுடைய குணாதிசயங்களை பார்க்கும்போது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செப்பரேட் லீகல் என்டிட்டி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. லீகல் என்டிட்டி அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா தனியாக இதற்குன்னு சட்டங்களும் இருக்குது. ஒரு நேச்சுரல் பர்சனுக்கு இருக்கிற சட்டங்கள் போல் கம்பெனிக்கும் தனித்தனியாக சட்டங்கள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சட்டப்பூர்வமான வேலைகளை செய்யறதுக்கு கம்பெனி எலிஜிபிளான ஒரு பர்சனாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு நிறுவனம் பார்த்தீங்கன்னா that means company பார்த்தீங்கன்னா சொத்துக்களை வாங்கலாம். அதாவது லீகலாக ஒரு தனி மனிதன் பெயரில் எப்படி நம்ம சொத்து வாங்குறோமோ அதே போல் நிறுவனத்தின் பெயர்லையும் சொத்துக்களை வாங்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது இந்த லீகல் என்டிட்டியில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒப்பந்தங்களில் இந்த கான்ட்ராக்டு அப்படி இல்லைன்னா ஆக்ஷன் இந்த மாதிரியான விவகாரங்களில் தனி ஒரு கம்பெனி பார்த்தீங்கன்னா நுழைஞ்சி அது பார்த்தீங்கன்னா பிட் பண்ணி ஒரு சொத்தை வாங்கலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் மிக முக்கியமாக சொல்ல போனோம்னா கம்பெனியுடைய பெயர்லேயே வாங்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், அதாவது நேச்சுரல் பர்சனுக்கும் ஆர்டிஃபிஷியல் பர்சனுக்கும் கிட்டத்தட்ட எந்த வேறுபாடுமே கிடையாது அப்படின்றது. இதுக்குன்னு தனிலாம் இருக்குது, அதால் சொத்தை வாங்க முடியும், அதால் சொத்தை நிர்வகிக்க முடியும், ஈவன் அதால் சொத்தை விற்க கூட முடியும் அப்படின்ற மாதிரி தான் இந்த இடத்துல பேசப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பெர்பியூச்சுவல் சக்சஷன் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனி பார்த்தீங்கன்னா நிரந்தர வாரிசை அது அதற்குள்ளே வச்சுட்ருக்கோம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நிறுவனத்தினுடைய சொத்துக்கள் இருக்கு இல்லைங்களா, ஆர்டிஃபிஷியல் பர்சனுடைய ப்ராப்பர்ட்டி நேச்சுரல் பர்சனுடைய ப்ராப்பர்ட்டியோட எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒன்று கலக்காது அப்படின்றத நினைவில் வச்சுக்கணும். இதையும் பார்த்தீங்கன்னா பைண்டப் பண்ணிக்க முடியாது, அதுவும் பைண்டப் பண்ணிக்காது. அதே போல் உறுப்பினர்கள் இறந்தாலும், that means அவங்க இறந்து போயிட்டாலும் அல்லது ராஜினாமா செய்தாலும் அல்லது அந்த அவர்கள் திவாலாகி விட்டாலும் தொடர்ந்து இந்த ஆர்டிஃபிஷியல் பர்சன் தன்னுடைய வேலையை பார்த்துக்கிட்டு தான் இருப்பார் அப்படின்ற மாதிரி சொல்றது தான் இந்த பெர்பியூச்சுவல் சக்சஷன்.
அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய கான்செப்ட் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபரபிள் ஷேர்ஸ். ஒரு நிறுவனத்தினுடைய பங்குகளை இன்னொரு நிறுவனத்திற்கு மாற்றலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஓகேங்களா? அதே போல் இந்த நிறுவனத்தினுடைய பங்குகளை விற்கலாம், ஏதாச்சும் ஒரு பகுதியை விற்றுக்கலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுகிறது இந்த டிரான்ஸ்ஃபரபிள் ஷேரில். அடுத்தது பை ஓன் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்ல பச்சாச்சு. இந்த கான்செப்ட்ல இதுவும் நம்ம தெரிஞ்சாச்சு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு நிறுவனத்தின் பெயரில் தனியாக பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டியை வாங்கலாம். அதாவது அது பேருந்துவாக இருக்கட்டும், இல்லைன்னா இடமா இருக்கட்டும், பில்டிங்காக இருக்கட்டும், what ever எதுவாக இருந்தாலும் சரி, நிறுவனத்தின் பெயர்லேயே அந்த கம்பெனியின் பெயர்லேயே அந்த அசட்ஸை நம்ம வாங்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. லிமிட்டட் லயபிலிட்டி அப்படின்ற கான்செப்டில் என்ன சொல்ல வராங்கன்னா, ஆர்டிஃபிஷியல் பர்சன் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா ஒரு லிமிட்டடான ஒரு லயபிலிட்டி கொண்ட ஒரு நபர். ஒரு நேச்சுரல் பர்சனுக்கு ஏகப்பட்ட கடன்களோ இல்லை ஏகப்பட்ட ஷேர்ஸோ இருந்தாலும் தன்னுடைய கம்பெனியில் என்ன அவர் முதலீடு செய்திருக்கிறாரோ அதற்கு மட்டும் பதில் சொல்லாத போதும், மற்றதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இந்த ஆர்டிஃபிஷியல் பர்சனுக்கு கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டர் ஓனர்ஷிப் அப்படின்ற ஒரு கான்செப்ட் என்ன சொல்லுது? இதுவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஷேர்ஸ் மாதிரி தான். ஷேர்ஸுக்கு இன்வெஸ்ட் பண்ணலாம், ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்கலாம், இந்த மாதிரியான விஷயத்தை பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியை தன்னிச்சையாக செய்யலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதுக்கப்புறம் காமன் சீல். என்னது இது காமன் சீல்? இப்போ டேரக்டர்ஸ் இருக்காங்க, ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்களா, அவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு டாக்குமெண்ட்டில், that means ஒரு கான்ட்ராக்டில் இந்த கான்ட்ராக்டு ஓகே தான் அப்படின்னு ஒரு ஒத்துக்கிட்டு சைன் போடுற கான்செப்டுக்கு பேர் தான் பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் கம்ப்ளீட் ஆகும் அந்த இடத்துல தான். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரல் பர்சனுக்கு உண்டான கான்செப்ட். ஆனால் ஒரு கம்பெனி எப்படி கையெழுத்து போடும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்குன்னு ஒரு காமன் சீல் ஒன்று இருக்கும். இந்த காமன் சீலை இந்த இடத்துல பதிய வச்சுட்டாவே போதும், கம்பெனி வந்து கையெழுத்து போட்டா மாதிரி அர்த்தம். கம்பெனி சீலை பதிய வச்சுட்டு போர்ட் ஆஃப் டைரக்டர் சைன் போட்டுட்டாங்கன்னா இந்த கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல்ஃபில் ஆகிடும். That means கான்ட்ராக்டாக மாறிடும். நவுடேஸ் இந்த காமன் சீல் சற்று வேறுபட்டு காமன் சீலும் இருக்கணும், போர்ட் ஆஃப் டைரக்டருடைய சைனும் இருக்கணுன்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ரெண்டுமே இணைஞ்சால் மட்டும்தான் அந்த கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல்ஃபில் ஆகும். That means enforce ஆகும். கான்ட்ராக்ட்னாவே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சைன் போட்டால் மட்டும்தான் அது கான்ட்ராக்ட் ஆகும் அப்படின்றது தெரியும். அதே போல தான் இங்கேயும் சொல்லப்படுது. காமன் கேபிட்டல் அப்படின்ற விவரம் என்ன சொல்லுது? பொது மூலதனம். ஒரு மூலதனம்னு ஒன்று இருக்கும் கண்டிப்பாக. ஆர்டிஃபிஷியல் பர்சன் ஆரம்பிக்கணும்னா, ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும்னா ஒரு அசட்ஸு ஒரு மூலதனத்தை வச்சு தான் ஆரம்பிக்க முடியும். அந்த மாதிரி ஒரு நிறுவனத்தின் மூலதனம் மாற்றத்தக்க பங்குகளால் ஆனது. அதை வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ்ஃபரபிள் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல சொல்லப்பட்ட ஒரு விஷயம்தான். அதே மாதிரி தான் இந்த இடத்துலையும் சொல்லப்படுது காமன் கேபிட்டல் அப்படின்ற கான்செப்டில். மேனேஜரல் ஐராச்சி அப்படின்ற ஒரு கான்செப்ட் என்ன சொல்லுது?
தமிழில் பார்த்தீங்கன்னா நிர்வாக படிநிலை அப்படின்ற ஒரு கான்செப்ட், ஒரு நிறுவனத்திற்கு நிர்வாக அமைப்பு உள்ளது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இப்போ பாருங்களேன், ஒரு நேச்சுரல் பர்சனோ ஒரு ஆர்டிஃபிஷியல் பர்சனோ ஒன்றாக இணைஞ்சதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ரன் ஆக தொடங்கும். That means அந்த கம்பெனிலேருந்து அவுட்புட் வெளியில் வரும். கம்பெனியால் மட்டுமே அவுட்புட் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. இரண்டு பேரும் இணைஞ்சால் மட்டும்தான் இந்த கான்செப்ட் நடக்கும். அப்படி இருக்கும்போது நிர்வாகத்திற்கு உண்டான படிநிலைகளில் இருவருமே ஒன்று சேர்ந்து பயணிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. அப்படி இருக்கிற பட்சத்தில் தான் அந்த கம்பெனி இயங்க தொடங்கும். வேற எந்த இந்த 8 விதமான குணாதிசயங்களும் நடக்கும் அப்படின்ற ஒரு விவகாரத்தை நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். இந்த கொஸ்டின்ஸில் திடீர்னு வெறும் காமன் கேபிட்டல்னு மட்டும் ஒரு ஷார்ட் நோட்ஸில் கேட்பாங்க, இல்லை காமன் சீல்னு கேட்பாங்க, லிமிட்டட் லயபிலிட்டின்னு கேட்பாங்க. ஸோ இதுலேருந்து ஒரு கொஸ்டின் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். அதனால் கவனமாக நோட்ஸ் எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன விஷயங்கள் தான், எதை கேட்டாலும் நீங்கள் முழுசாக இருக்கிற விஷயத்தை எழுதிட்டு அதை மட்டும் கொஞ்சம் பெருசாக எழுதுகிற மாதிரி பார்த்துக்குங்க. ஒரு கம்பெனியும் ஒரு உயிருள்ள நபரே அப்படின்றத நம்ம நினைவில் வச்சுக்கணும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.